சென்னை போரூரில் எழுபது வயது மூதாட்டியை கொலை செய்து தூக்கில் தொங்கவிட்ட இளைஞர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். தாயை நண்பர் கண்முன் தகாத வார்த்தைகளால் பேசியதால் அரங்கேறிய கொலையின் பின்னணி என்ன?
சென்னை போரூரில் வசித்து வந்த எழுபத்தோரு வயதான காந்திமதி. இவரது வீட்டின் அருகே உள்ள மற்றொரு வீட்டில் அஜய் என்பவர் மனைவியுடன் வாடகைக்கு வசித்து வருகிறார். காந்திமதியின் மகன் பிரேம் சங்கர் அருகில் உள்ள மற்றொரு வீட்டில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். இந்நிலையில் இரண்டு நாட்களுக்கு முன்பு காந்திமதி நீண்ட நேரமாகியும் வீட்டில் இருந்து வெளியே வராததை அடுத்து பிரேம் சங்கர் சென்று பார்த்தபோது காந்திமதி தூக்கில் தொங்கியபடி இறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதுகுறித்து போரூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். தகவல் அறிந்து வந்த போலீசார் இறந்து கிடந்த காந்திமதி உடலை மீட்டு உடற்கூறு ஆய்விற்காக அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டனர். அப்பொழுது அவரது கழுத்தில் காயங்கள் இருப்பதாக மருத்துவர்கள் கூறினர். மேலும் அவர் கழுத்தில் அணிந்திருந்த மூன்று சவரன் நகையும் காணாமல் போனதாக தெரிகிறது. இதனால் தாய் இறப்பில் சந்தேகம் இருப்பதாக பிரேம்சங்கர் போலீசாரிடம் புகாரளித்துள்ளார். இதனையடுத்து சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிந்த போலீசார் கொலை செய்துவிட்டு தற்கொலை செய்து கொண்டது போல இருக்க வேண்டும் என்று தூக்கில் தொங்கவிட்டு சென்றார்களா என்ற கோணத்தில் போலீசார் விசாரித்து வருகின்றனர். இந்த நிலையில் அந்த வீட்டில் வாடகைக்கு குடியிருக்கும் அஜய் என்பவர் தலைமறைவானதால் போலீசாரின் சந்தேகம் அஜயின் பக்கம் திரும்பியது. இதையடுத்து தலைமறைவாக இருந்த அஜயை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் இந்த கொலைக்கு அஜயுடன் உடந்தையாக இருந்த அவரது நண்பர் யாசர் அராவத் என்பவரையும் போலீசார் கைது செய்தனர். போலீசாரின் விசாரணையில் வீட்டில் வாடகைக்கு இருந்து வந்த அஜய் சரியாக வாடகை தராததால் காந்திமதி அஜயையும் அவரது தாயையும் அவதூறாகவும் ஆபாசமாகவும் பேசி வந்துள்ளார். சம்பவத்தன்று அஜய் தனது நண்பர் யாசர் அராஃபத்துடன் வீட்டிற்கு வந்தபோது காந்திமதி ஆபாசமாக பேசியதால் நேராக வீட்டிற்குள் சென்று காந்திமதியிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வாக்குவாதம் முற்றிய நிலையில் காந்திமதியை தாக்கியதில் அவர் கீழே விழுந்ததில் பின்தலையில் காயம் ஏற்பட்டு மயங்கினார். இதையடுத்து அவர் இறந்துவிட்டதாக நினைத்து அவரது கழுத்தில் அணிந்திருந்த நகையை பறித்துக் கொண்டு தற்கொலை செய்து கொண்டது போல இருக்க வேண்டும் என்பதற்காக அவரது உடலை தூக்கில் தொங்கவிட்டு நாடகமாடியது தெரிய வந்தது. இதையடுத்து போரூர் போலீசார் அஜய் மற்றும் அவரது நண்பர் யாசர் அராவத் ஆகிய இரண்டு பேரை கைது செய்து மூன்று பவுன் தங்க நகைகளை பறிமுதல் செய்து புழல் சிறையில் அடைத்தனர். தாயை நண்பர் முன் தகாத வார்த்தையால் பேசியதால் மூதாட்டியை கொன்று தூக்கில் தொங்கவிட்ட சம்பவம் சென்னை போரூரில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.